She is a fantasy. Sha-na-na-na-na.
Ladies கெட்டப்ல உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
போடு ஒழுங்கா.
போட முடியல.
ஏன் ட்ரெஸ் உனக்கு டைட்டா இருக்குண்ணே, நம்புற மாதிரியா இருக்கும் உன் கதை. இரு போட்டு விடுறேன். இது பிக்சர் ஆதடா. நல்லா முதுகு பழங்கி கல்லு மாதிரி இருக்கு. ஏய் நிறுத்து.
அப்படித்தானே ஆட்டி சீனை போடுவேன்.
என்னடா இவ்வளோ பெரிய முதுகு வச்சிருக்க?
சரிவா, போட்டாச்சு. அடுத்து போலாமா?
ஓகேவா?
அடுத்த ட்ரெஸ் போடலாமா?
அடுத்த ட்ரெஸ்லாம் இனிமே தான் இதுல மேட்ரு.
பிரிச்சிருவா, ஒரு அழுத்து தான் பிழிஞ்சிட்டு போயிடும்.
சரி.
பாக்குறியா? பிரிச்சிருவேன் பிரிச்சிருவேன் பிரிச்சிருவேன்.
அவன் மூடு மஞ்சள் பல்லு. வா வெளியே போகணும். என்ன வெளியே போய் தானே அந்த ஷூட் எடுக்கணும், அந்த போட்டோ.
மொட்டை மாடி வரைக்கும் தான் என்னோட ஆக்சஸ். உனக்கு ஆக்சஸ் கார்டு வந்து மொட்டை மாடி வரைக்கும் தான் நான் கொடுத்துருக்கேன்.
அப்போ நீ வந்து மொட்டை மாடியில் அதே மாதிரி போட்டோஸ் எடுத்துட்டு நீ அதை அந்த பேக்ரவுண்ட் வச்சு எடிட் பண்ணி தரணும்.
ஆ ஓகே, அது பண்ணிக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
ஓகேவா? என்ன பண்ண சொன்னா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
சொல்லு, என்ன பண்ணும்?
என்ன போஸ் எப்படின்னா, லெஃப்ட் ஹேண்ட் தானே நான் வச்சிருக்கேன் அதில், இல்லையே ரைட் ஹேண்டு. ரைட் ஹேண்டில் குரங்கு குப்பி மாதிரி போஸ் கொடுக்கூடாது, இப்படி தூக்கி தூக்கி போடணும்.
ம் ஓகே தான்.
ஓகேவா?
ம்
தூக்கி கரெக்டாக அது விழும்போது நான் ஃபோட்டோ எடுக்கணும்.
அது விழுறது எடுக்கிறது உன்னோட திறமை.
அது எனக்கு தெரியாது. ஓகேவா? ரெடியா? அங்கே போய் நில்லு.
ரெடிதான்.
ரெடியா?
வட்டா வட்டம் என்ன அவமானப்படுத்துறதே இவளுக்கு வேலையா போச்சு. ரெடிதான். இந்த சேலஞ்சில் ஜெயிச்சா என்ன காசு?
என்ன காசுலாம் இல்லை. அதே மாதிரி உன் ஃபோட்டோ வேணா நான் ரீக்ரியேட் பண்ணுறேன்.
ரொம்ப கஷ்டமான செயல்.
அப்போ தள்ளி வா.
இன்னொன்று என்னோட ப்ரொஃபைலில் ஃபோட்டோஸே இருக்காது.
இதை நினச்சி நீ பெருமைப்படக்கூடாது, அசிங்கப்படணும். தள்ளு. ஒழுங்கா என்ன மாதிரி போஸ்ட் கொடு. ரெடி 1.
அந்த ஃபோட்டோவை காட்டு. Okay, done done, deal deal, போயிட்டான் போயிட்டான்.
ஓகேவா? ஸோ இதான் வந்து இதை தான் பண்ண போகிறாங்க. ரெடியா? டே ரெடி 1 2 3 கோ.
ரெடி தான். ஏன் என்னது இது மட்டமாக எடுத்து வச்சிருக்க?
மட்டமாக நடிக்கல, எவ்வளோ மட்டமாக போட்டுக்கோ. ஸோ ஆக்சுவலி வந்து நான் ராம ஸ்லோமோல வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு போடுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அழகாக பண்ண சொன்னா இடையே ஒரு பக்கம் அக்கில் தூக்கி வச்சுட்டு இப்படி போட்டு நின்றுருக்காங்க. அப்படிலாம் இல்லை, கேர்ளிஷாக பண்ணணும்.
ஆ
அப்படிலாம் பண்ண மாட்டாங்க கேர்ள்ஸ். ஒரு பக்கம் இப்படி பிடிச்சிக்கோ, ஒரு பக்கம் இப்படி போடணும். நெஞ்ச நிமித்தாத ஓவரா.
நீ அப்படிதான் நிக்கிற.
அப்படி இல்லை. ரெடி 1 2 3 கோ.
ஐயோ சினுங்கிறானே, போடா வெளியே.
ஏய் இரு, நான் கோன்னு சொன்ன உடனே போட்டுடணும்.
நான் ஆங்கிள்ஸ் எடுத்து செட் பண்ணிட்டு இருக்கேன்ல.
நான் கோன்னு சொன்ன உடனே போடணும். நல்லா அப்படிலாம் பண்ணக்கூடாது.
நான் செட் பண்ணிட்டு இருக்கேன்.
இவ்வளோ நேரம் ஸ்லோ மோஷன் எடுத்தேன். இதுதான் இதே மாதிரி சிரிக்கணும். என் கை இப்படி இருக்கு,
பாய் கட்டு.
அப்படி இல்லை அடிச்சிருவேன். நல்லா அப்படி வச்சுட்டு இப்படி தூக்கி போட்டு இப்படி கை இப்படி வச்சுக்கணும்.
கை பத்தலை. ஓகேவா?
நீ உன் ஆர்ம்ஸை காட்டி சீன் போடக்கூடாது, இப்படி வச்சுக்கணும். டென்ஷன் பண்ணாத. லாஸ்ட் நான் போட்டோ எடுப்பேன். ஓகேவா? ரெடியா? ரெடி 1 2 3 கோ. இங்கே பார். இல்லை இன்னொரு வாட்டி நீ கீழே பார்க்கக்கூடாது, மேலே பார்க்கணும்.
அங்கம்தான் தங்கக்கனி, அம்மம்மா பிள்ளைக்கனி.
ஏ போதும் பைத்தியம் வா. இந்த போட்டோ நான் கண்டிப்பா போடுவேன். ஒரு சூப்பர் போட்டோ ஒன்று மாட்டிருக்கேன். கண்டிப்பா அந்த போட்டோவை செக் பண்ணி பாருங்க, எவ்வளோ ராம் எவ்வளோ கிளாமரா இருக்காங்கன்னு பாருங்க.
காட்டு. ஷாய்.
கூன்னு சொல்லி 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் போடுறேன். இதை பாரு, பக்காடே பக்காவா ஒன்று மாட்டிருக்கு, எக்ஸாக்டா ஒன்று மாட்டிருக்கு. ஆனால் நீ வாயை பொழந்திருக்க, அது ஒண்ணுதான் பிரச்சனை.